இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு ப்ளவுஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுங்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸோட கழுத்தோட நீளம், அகலம், அந்த சுற்றளவு எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணணும். ஓகேவா? இப்போ கழுத்தோட அகலம் என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்னோடய பேக் நெக் வந்து எனக்கு எவ்வளோ நீளம் வேணும் அப்படிங்கிறது வந்து மார்க் பண்ணிட்டோம். எனக்கு ஒரு 8.5 வேணும் அப்படிங்கிறது. ஓகேவா? இது நான் ஜஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு பேப்பரில் பண்ணி காட்டுறேன். இதே மெத்தட் தான் நீங்கள் கிளாத்லேயும் யூஸ் பண்ணுவீங்க, நல்லா ப்ளவுஸ் வச்சு யூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் பண்ணும்போது எதெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது. கண்டிப்பாக இதில் ஃபுல் ட்ரேசிங்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு நாலேஜபிளாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் மேக்ஸிமம் வீடியோஸில் வந்து நான் சொல்ல மாட்டேன். இதில் நான் சொல்கிறது என்னென்னா, இதை முடிங்க, கண்டிப்பாக இதை ஒர்க் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கழுத்தோட அகலத்துக்கு மேலே ஒரு டாட் வச்சுருக்கேன், அதை 3.5 வச்சேன். அதுக்கப்புறம் 8.5 வந்து எனக்கு நீளம் வேணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 டாட்டையும் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஃப்ரீ ஹேண்டால் ஒரு ஸ்கேல் வச்சு நீட்டாக வந்து கோடு போட போகிறோம். ஓகேவா? என்கிட்ட இந்த ஸ்கேல் தான் இருந்தது. நீங்கள் வந்து கண்ணாடி ஸ்கேலோ இல்லைன்னா ஸ்டீல் ஸ்கேலோ யூஸ் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா மரம் வந்து அந்த இதில் வந்து பிசிறு வரும். ஸோ வந்து பர்ஃபெக்டாக வரதுக்கான சான்ஸ் இருக்காது. ஓகேவா? நீங்கள் அது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக மெஷர்மெண்ட் இருக்கான்னு 1க்கு 2 தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக இதிலெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம வந்து ப்ளவுஸ் துணியை நான் வந்து ட்ரேசிங் பேப்பர் வந்து ரெண்டாக ஹோல்டு பண்ணி அந்த பேப்பரோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இருக்குல்ல, அந்த ஹோல்டிங்கில் ஃபஸ்ட்டு இது அங்கே தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட அகலம், நீளம் அதை வச்சு ஒரு பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ எனக்கு வந்து ரவுண்ட் நெக்கில் வந்து என் கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸ் பண்ணோம். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த அகலம் நீளம் போய் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து 1 இன்ச்சுக்கு டேப்பை வச்சுக்கோங்க. 1 இன்ச்சோ இல்லை 1.25 இன்ச்சுக்கோ இந்த மாதிரி கிராஸாக வந்து ஒரு டாட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிட்ட வந்து ஃப்ரெஞ்ச் கவ் அப்படிங்கிற ஸ்கேல் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை எனக்கு போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டாட் அந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து மேல் பக்கமாக நீளமாக போகுது இல்லையா, அந்த கோட்டில் ஒரு 2 இன்ச்சும் இந்த சைடில் இருக்க ஒரு 2 இன்ச்சும் டாட் மாதிரி வச்சுட்டு அந்த 3 டாட்டையும் நீங்கள் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு இந்த ரவுண்டு வந்துடும். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட அகலம், நீளம் இது ஒரு பாக்ஸ் போட்டோம். அதுக்கப்புறம் 1 சென்டிமீட்டர் அந்த எட்ஜ் பார்ட்டை கிராஸாக வச்சு ஒரு டாட் வச்சு ஃப்ரெஞ்ச் கவ் யூஸ் பண்ணி ரவுண்டு போட்டாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம ரவுண்ட் நெக்குக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம பார்டர் கொடுப்போம். என்ன பண்ணுவோம், 3 லேயர் செயின் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் பீடோ இல்லை வந்து ஒரு ஸ்டோன் செயினோ வச்சு அதை ஒரு பார்டர் மாதிரி டிசைன் பண்ணுவோம். அது எவ்வளோ பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு வரைக்குமே நம்ம வந்து பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நான் வந்து அரை இன்ச்சுக்கு வந்து அந்த டிசைன் இருந்தால் ஓகே அப்படின்னு நான் வந்து தோன்றேன். அப்படின்னா நான் ஜரி த்ரெட்டு 3 லேயர் செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு சுகர் பீட், ஒரு ஸ்டோன் செயின், ஒரு சுகர் பீட் தான் கொடுக்க போகிறேன். எதுக்கு எனக்கு இந்த அளவு வந்து போதுமானது. ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், அந்த மெஷர்மெண்ட் டேப்பில் சுற்றி 1/4 இன்ச்சு வந்து டாட் வச்சுட்டே வரேன். நம்ம வந்து அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு டாட்டு, பாதியில் ஒரு டாட் அந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு குழம்பும். ஸோ சிரமம் பார்க்காம கரெக்டாக டாட் டாட்டாக வச்சுட்டு வந்தீங்கன்னா தான் அந்த டாட்டை உங்களால் ஒன்றா வந்து ஜாயின் பண்ணும்போது அதாவது கோடெல்லாம் வந்து தப்பாக வராமல் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த டாட்டை வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணி நீட்டாக நம்ம வந்து வரைய போகிறோம். ஓகேவா? ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலே போதும். ட்ரேசிங் பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கர், அதாவது பென் மார்க்கர்னு சொல்லுவோம், அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஜெல் பென் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி பென்னெல்லாம் வந்து நார்மலாக இருக்கும்ல பென், அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு தடவை நான் ரிப்பீட் பண்ணுறேன். நீள அகலம் மார்க் பண்ணி மிட் பாயிண்ட் எடுத்து 1 இன்ச்சு வச்சு இது பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நான் ஒரு ஃப்ளவரை வந்து அடியில் வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஃப்ளவர் நான் வந்து ஃப்ரீ ஹேண்டில் எடுத்தேன். இதே மாதிரி நீங்கள் ஒரு லோட்டஸோ இல்லை ஒரு திலகம் ஷேப்பில் இருக்க ஏதோ ஒரு புட்டாஸோ ஏதோ ஒன்று பின்ட்ரெஸ்ட்லேயோ இல்லை நீங்களும் ஓனாக வரைச்சிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணி குட்டியாக ஒரு ஸ்கொயர் சைஸில் இருக்கிற ட்ரேசிங் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அந்த வரைஞ்ச டிராயிங்கை வந்து அடியில் வைக்கணும். எங்கே அடியில் வைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த மார்க் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பேப்பரை லைட்டாக தூக்கி விட்டுட்டு அடியில் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள், அடுத்தடுத்து நான் வந்து நகர்த்திட்டே போவேன். அப்படியே தான் நான் வரைய போகிறேன். ஓகேவா? நீங்கள் ப்ளவுஸ் அப்படின்னு இப்போ வந்து நான் வந்து எனக்கு ஃபுல்லாகவே இது வந்து நெருக்கின மாதிரி இந்த டிசைன் வேணும் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே அப்படியே வச்சுட்டேன். சில ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியாது. அப்போது நம்ம அந்த இடத்துல என்ன மார்க் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா 3 சென்டிமீட்டர் ஒன்ஸ் வந்து எனக்கு லோட்டஸ் வரணும். இடையில வந்து நான் ஏதாவது கேப்பில் வந்து ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னா டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டை கரெக்டாக மார்க் பண்ணி குட்டியாக ஒரு பென்சில்னாலும் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே எனக்கு லோட்டஸோ இல்லை ஒரு திலகம் ஷேப்போ இல்லை ஒரு குட்டியான பீகாக்கோ வேணும் அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் அது மாதிரி பண்ணணும். ஃப்யூச்சரில் வந்து நான் இதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் கிளாஸில் போர்ட் நெக்கும் போர்ட் நெக் மார்க்கிங் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் பண்ணியாச்சு.
அப்படியே நகட்டி வச்சு நகட்டி வச்சு அந்த டிராயிங்கை வந்து பண்ணுங்கள். எந்த இடத்துலையுமே வீடியோ ஸ்கிப் பண்ணி கொடுக்காம நான் ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் தான் வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணணும். ஓகேவா? வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக தான் தெரியும். நம்ம ஒர்க் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அதோட இது தெரியும். ஓகே, ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது டவுட் வருது அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த நிறையா யாருக்கு என்ன டவுட் வந்திருக்கோ அது ரிலேட்டடாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவாகவே சொல்லித்தரேன். ஓகேவா? இப்படியே அடியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சு வச்சு வரைஞ்சிட்டே வரேன். அந்த நம்ம கால் அரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து நம்ம டிராயிங் வந்துடக்கூடாது. அதுலேயும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி தான் நம்ம வந்து வரைகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? மெதுவாக வரைங்க, பேப்பர் வந்து ஷேக் ஆகாத மாதிரி வரைங்க. டேபிள்லையோ இல்லை ஒரு இது பேட்லையோ இல்லை ஒரு கலண்டர் அட்டையிலையோ வச்சு வரைங்க. ஓகேவா? இப்போ வந்து ஒன் சைடு வந்து நம்ம எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் சைடு, அதாவது இது பேக் நெக், பேக் நெக்குங்கிறப்ப ஃபுல் ரவுண்டு வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்படியே நம்ம மடித்து வச்சிருக்க ட்ரேசிங் பேப்பரை திருப்பி போட்டிங்க அப்படின்னா அந்த சைடு நம்ம என்னெல்லாம் டிராயிங் பண்ணோமோ அது அப்படியே ட்ரைஸாக டிரான்ஸ்பரண்டாக வந்து பேக் சைடில் தெரியும். ஸோ இது மேலே நம்ம அப்படியே வந்து வரைய போகிறோம். பிசுறு தட்டாமல் அப்படியே வரைய போகிறோம். ஓகேவா? இப்படி வரையும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரைங்க. ஓகேவா? கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கூட இது பண்ணாமல் அந்த இடம் வந்து இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்களோ அதை அப்படியே டிட்டோவாக இந்த இடத்துல டிராயிங் பண்ண போகிறீங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே இது வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு குட் மெத்தட். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு நீங்கள் இந்த டிசைன் அப்படியே டிட்டோவாக பண்ணாமல் ஒரு பின்ட்ரெஸ்ட்ல இருந்தோ இல்லை உங்களோட ஐடியாலஜியில் நீங்கள் வேறு ஏதோ ஒரு டிராயிங்கை வச்சோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு டீச் பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். நிறையா பேருக்கு இருந்த டவுட் இதுதான். ஒரு ப்ளவுஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு இதெல்லாம் தான் கண்டிப்பாக தேவை. அதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் போன் நெக்கை எப்படி மார்க் பண்ணணும், அந்த போன் நெக்கோட ஷேப்பை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது நிறைய டவுட் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிட்டோவாக நம்ம என்ன பண்ணமோ அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி பண்ணி ஃபுல்லாக இந்த ட்ராயிங்கை ஃபினிஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.